வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நூர்ஜஹான் ஃபாத்திமா அப்படின்ற குழந்தைக்கு பர்த்டேன்னு சொல்லிவிட்டு அவங்க அம்மா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க விஷ் பண்ண சொல்லி. அதுக்காண்டி தான் விஷ் பண்ண போகிறேன். ஹாப்பி பர்த்டே நூர்ஜஹான் ஃபாத்திமா, நீங்கள் எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹைப்புன்னு சொல்லிகிட்டு இருக்கோம், உங்களுக்கு பிடிச்சிருந்துருந்துன்னா அப்போ ஹைப் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ரெண்டு பேரும் டயக்னோஸ் பண்ண ப்ராசஸ் சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு பேரும் ஒரே ஒப்பீனியனை சொன்னதுனால இதே லீட் பண்ணிக்கலாம். லீட் பண்ண போகிறது ராம்குமார், அருண், நீங்கள் ரெண்டு பேர் தான். நீங்கள் லீட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன ப்ராசஸ்ன்னு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
Thank you ma'am.
Okay, you will go.
Yeah ma'am, okay.
நீங்கள் போலியா ராம்குமார்?
Surgery timing?
ம், சொல்கிறேன்.
ஓகே. அப்புறம் இன்னொரு விஷயம் பேசணும்.
என்ன விஷயம்? உங்ககிட்ட தான் கேட்குறேன், என்ன விஷயம்?
ரேஷ்மா, நீங்கள் ஆதிக்கிட்ட இவ்வளோ ஆஷா பிஹேவ் பண்ணியிருக்க வேண்டாமோன்னு தோணுது. அதுவும் எல்லாரும் முன்னாடியும் சொல்லும்போது ஆப்வியஸாக அந்த இடத்துல அவனுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வர்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் கேஸில் நம்ம ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் அவனுக்கு மற்றவங்க முன்னாடி என்ன மதிப்பு இருக்கும்? நீங்கள் வார்ன் பண்ணுறதை தனியாக கூப்பிட்டு கூப்பிட்டு கூட வார்ன் பண்ணியிருக்கலாமே. ஏன் எல்லாரும் முன்னாடியும் வார்ன் பண்ணீங்க? அந்த மாதிரி பண்ணது உங்களுக்கு தப்புன்னு தெரியலையா?
இல்லை ராம்குமார், கரெக்டாக தான் பிஹேவ் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல ஆதி இருந்ததுனால தான் இதோட விட்டேன். இதே இன்கேஸ் இந்த இடத்துல வேறு யாராச்சும் ஸ்டாஃப் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த வேலையிலேருந்து அவங்கள ஃபயர் பண்ணியிருப்பேனே தவிர உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருந்திருக்க மாட்டேன். ஆதின்றதுனால மட்டும்தான், அவனோட சுச்சுவேஷன் தெரியுன்றதுனால மட்டும்தான் வார்னிங்கோட விட்டேன். இதே வேறு யாராச்சும் இருந்திருந்தாங்கன்னா I will promise, ப்ராமிஸாக சொல்கிறேன், கண்டிப்பாக அவனை ஃபயர் பண்ணியிருப்பேன். இங்கே பாருங்கள் ராம்குமார், இது ஒன்றும் விளையாட்டுத்தனமான விஷயம் இல்லை. இதில் சின்னதாக தப்பு பண்ணிட்டா அப்புறமா மாற்றிக்கலாம் அப்படின்றதுக்கு இது உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். மக்கள் கடவுளையும் டாக்டரையும் ஒன்றா தான் பார்க்குறாங்க. அதே மாதிரி தான் கடவுளுக்கு எவ்வளோ பொறுப்பு இருக்கோ அதை விட ஒரு மடங்கு எனக்கு இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். எந்த அளவுக்கு கடவுள்கிட்ட போயிட்டு அவங்க பிரச்சனையெல்லாம் ஓப்பனாக சொல்கிறாங்களோ அதே மாதிரி தான் இங்கே வர பேஷண்ட்டு அவங்க உடம்புல இருக்க பிரச்சனை எல்லாத்தையுமே நம்மக்கிட்ட ஓப்பன் அப் பண்ணுறாங்க. அதே மாதிரி கடவுள்கிட்ட எப்படி போயிட்டு எப்படியாச்சும் இந்த பிரச்சனையிலேருந்து என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு கேட்குறாங்களோ சேம் அதே தான் இங்கேயும் வந்து கேட்குறாங்க. எப்படியாச்சும் எனக்கு பிடிச்சவங்களை காப்பாற்றி கொடுத்துருங்க, என்னை எப்படியாச்சும் காப்பாற்றிடுங்க, எனக்கு ஃபேமிலி இருக்குது, என் குழந்தைய எப்படியாச்சும் காப்பாற்றிடுங்க. இந்த வார்த்தையெல்லாம் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் எவ்வளோ கேட்டிருப்பீங்க? ஏன் அப்படி நம்மக்கிட்ட வந்து கேட்குறாங்க? கடவுளுக்கு நிகராக நம்மளை பார்க்குறதுனால தானே. அப்போ நம்ம எந்த அளவுக்கு அதில் பொறுப்பாக வேலை செய்யணும். இந்த மாதிரி சில்லி ரீசன்காண்டிலாம் டோசேஜ் மாற்றி கொடுக்கறது சாதாரண விஷயம் இல்லை.
அட்லீஸ்ட் கொஞ்சமாச்சும் ரீசெக் பண்ணியாச்சும் அவன் ப்ராப்பராக ஒர்க் பண்ணியிருக்கணும்ல. இதே வேறு யாராச்சும் பண்ணியிருந்தா கூட ஓகே, அவங்க நர்ஸ் இல்லை டாக்டர்ஸ், நார்மலாக டியூட்டி டாக்டர்ஸ் பண்ணியிருந்தா கூட I accept ஏதோ ஒரு ப்ராப்ளம்ட்டு. பட் ஆனால் சீனியர் டாக்டர் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணணும். அதனால தான் அவங்களுக்கு சீனியர் டாக்டர்னு ஒரு பொசிஷனை கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கான வேல்யூ என்னன்னு அவங்களுக்கு தெரியணும். அந்த குழந்தைக்கு லிவர் ஃபெயிலியர் ஆயிருந்ததுன்னா டோசேஜ் அதிகமாக கொடுத்து அசால்ட்டாக சொல்லிக்கிட்டு இருக்கான். 15 இயர்ஸ் பேபிஸ்க்கே என்ன டோசேஜ் கொடுக்கணும்னு அதை தான் கொடுத்தேன்னு. அது 10 இயர்ஸ் பேபி. நீங்கள் தானே ரிப்போர்ட் பண்ணீங்க? நீங்கள் தானே ஹேண்டில் பண்ணீங்க அந்த கேஸை. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்ல எவ்வளோ ரிஸ்க்குன்னு. என்கிட்ட வந்து கொஷின் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். அப்போது நான் பண்ணது தப்புன்னு நீங்களும் ஃபீல் பண்ணுறீங்க, அப்படி தானே?
நீங்கள் பண்ணது தப்புன்னு நான் சொல்லலை ரேஷ்மா, ஆனால் பண்ண விதம் தப்புன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். சாரி, இது என்னுடைய ஒப்பீனியன். ஒரு விஷயத்த நாலு பேருக்கு முன்னாடி, அதுவும் ஒரு மீட்டிங்னு அரேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வச்சு பேசும்போது அவனுக்கு ஹர்ட் ஆயிருக்கும். அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை. ரகு இங்கேருந்து போனதுக்கு காரணமும் அதுதான். மேபி ரகு எமோஷ்னலாக டிசிஷன் எடுத்தது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. ப்ரொஃபஷ்னலாக இருக்கணும் தான். பட் ஆனால் இந்த இடத்துல இந்த விஷயத்த நீங்கள் தனியாக ஆதியை கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லையா நீங்கள் சொன்னீங்கல்ல ஃபயர் பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு, அதை நீங்கள் பண்ணியிருக்கணும். அப்படியும் இல்லாமல் இப்படியும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ண ட்ரை பண்ணுறீங்கன்னே புரிய மாட்டேங்குது. இதில் யாரை காப்பாற்ற ட்ரை பண்ணுறீங்க நீங்கள்? தப்புனா தப்பு தானே, அதை எப்படி இப்படியெல்லாம் நீங்கள் சமாளிக்க முடியும்?
ராம்குமார், நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே வந்தேன் கான்ஃபரன்ஸ் ரூமில் பேச போகிறேன்னு சொல்லிட்டு. அந்த நிமிஷம் நீங்கள் எதுவுமே சொல்லாமல் எல்லா ப்ராப்ளமும் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ உங்கள் ஒப்பீனியனை சொல்லி என்ன பிரயோஜனம்? நடந்ததுக்கப்புறமா எதையும் மாற்ற முடியாது ராம்குமார். நீங்கள் என்ன சொல்ல ட்ரை பண்ணுறீங்க? என்ன மொத்தமாக டார்கெட் பண்ணுறீங்களா நீங்கள்?
சீரியஸாகவே சொல்கிறேன், நீங்கள் கான்ஃபரன்ஸ் ரூமில் பேச போகிறேன்னு சொல்லப்போ நீங்கள் அவனை தனியாக கூப்பிட்டு பேசுவீங்கன்னு நினச்சினே தவிர எல்லாரும் முன்னாடியும் பேசுவீங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அதனால தான் நான் அமைதியாக இருந்தேன். நெக்ஸ்ட்டு நீங்கள் ஃபயர் பண்ணியிருந்தா கூட அவன் இவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்க மாட்டான். எல்லாரும் முன்னாடியும் இப்படி கூப்பிட்டு நாளைக்கு அவன் ஏதாச்சும் ஒரு சஜஷனோ இல்லை ஒரு ஒப்பீனியனோ சர்ஜரின்னு வரும்போது ஒரு டயக்னோஸ் பண்ண ப்ராசஸ் எடுத்துகிட்டு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இங்கே இருந்த எல்லாருக்குமே ஒரு தாட் வரும் இல்லையா, இவன் தப்பாக டயக்னோஸ் பண்ணிட்டா என்ன பண்ணுறது, இவன் டோசேஜே மாற்றி கொடுத்தவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் சொன்னேன், வேறு எதுவும் இல்லை. தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க. நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருந்திருந்தீங்கன்னா, நிதானமாக யோசிச்சு தனியாக கூப்பிட்டு அவனை வார்ன் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போது இந்த நிமிஷம் நம்ம கூட ரகுவும் இருந்திருப்பாரு. ஆதிக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் பார்த்து பேசியிருக்கலாமோ I feel that.
இந்த சர்ஜரியில் ரகுவோட சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கும். இந்த சர்ஜரியை லீட் பண்ண போது நீங்களும் அருணும். அதுவும் இல்லாமல் நான் எப்படி ரகு கிட்ட பேசணுமோ எனக்கு தெரியும். அவன் எப்போவுமே இப்படி தான் எமோஷ்னலாக முடிவெடுப்பான். பட் ஆனால் அவனுக்கு சொன்னால் புரிஞ்சுப்பான்.
நம்மளுக்கு இந்த சர்ஜரியில் ஆதி அப்படி இல்லைன்னா ரகுவோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. ரெண்டு பேரில் ஒரு சப்போர்ட் கண்டிப்பாக தேவைப்படும்.
யா, எனக்கும் தெரியும் தேவைப்படும்னு சொல்லி. அதனால தான் சொல்கிறேன் ரகு கிட்ட நான் பேசுகிறேன்னு சொல்லி.
ம்.
யாரு, நானா?
ஆமாம், நீங்கள் தான். நான் சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? சரியான படித்த முட்டாள் தான் நீங்கள். அடுத்தவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டீங்க. உங்களுக்கு அந்த நிமிஷம் என்ன தோணுதோ பேசிட்டு வந்துடுவார் சார், அப்படி தானே? ம்.
ஏய் ஏய் ஏய், நீ சொல்லாதடி இதெல்லாம்.
ம், நான் தான் சொல்லணும். காலையில் என்னடா பண்ணிட்டு வந்தேன்?
ஏய், அதெல்லாம் இருக்கட்டும், காலையில் பண்ணதெல்லாம் இருக்கட்டும். மேடம் இப்போ பேசும்போது என்ன சொன்னீங்க?
என்ன சொன்ன? எதுவுமே சொல்லலையே.
மாஃபல வாய் கொழுப்பு அதிகமாயிட்டு. வரேன் இருடி, நேரில் வந்து குறைக்கிறேன்.
நான் என்ன சொன்னேன் உங்களை? நான் எதுவும் சொல்லலையே.
ஏ ஃப்ராடி குட்டச்சி, வந்தேன்னு வச்சுக்கோ மவல ஆளை காலி பண்ணிடுவேன். திருடி டானா சொல்கிறேன். ம், அதுவும் கட்டின புருஷனை டான்னு சொல்கிறேன். வரேன் இரு வரேன். நைட்டு 9 மணிக்கு வந்து கதவை தட்டுறேன், அப்போ இருக்கு உனக்கு.
ஆமாம், நீங்கள் நைட்டு 9 மணி 10 மணி 11 மணின்னு வந்து கதவு தட்டுவீங்க. நான் வந்து உங்களுக்கு கதவை திறந்து விடணும் போல. இங்கே பாருங்கள், நீங்களாம் வராதீங்க, நான்லாம் கதவு திறக்க மாட்டேன். நீங்கள் இப்போ பார்த்து வச்சிருக்கீங்களா அந்த வீட்டுக்கு வேணால் போங்க. இங்கே வந்தீங்க காலை உடச்சிருவேன்.
அடி பாவி, உங்கள் அம்மா என்னன்னா என் பிள்ளைக்கு எதுவுமே தெரியாது ரகு, ஏன் தம்பி இப்படிலாம் பண்ணுறீங்க, என் பிள்ளைகிட்ட கோவப்படாதீங்க அப்படின்னு சொல்லி விட்றாங்க. ஆனால் உண்மையாகவே நான் தாண்டி பாவம் உன்கிட்ட மாட்டிக்கிட்டு என்னம்மா மிரட்டுற நீ என்ன? இந்த ரகுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. பச்சை பிள்ளைங்கிறதுனால நீ என்னை ஈஸியாக ஏமாத்துற.
சரி, நான் உங்களை ஏமாத்துறேன். ம், ஃப்ராடு ஃப்ராடு போடா.
பத்தியா பத்தியா?
என்ன பத்தியா?
உனக்கே தெரியும்டி ஃப்ராடு ஃப்ராடே. வர இரு குட்டி சத்தான்.
யாரு, நான் குட்டிச்சத்தனா?
ம் ஆமாம், என்னை தூங்க விடாம, என்னை நிம்மதியாக வேலை செய்ய விடாம, நிம்மதியாக இருக்க விடாத குட்டிச்சத்தான். என்னையே சுற்றி சுற்றி வர குட்டிச்சாத்தான்.
ம், இந்த குட்டிச்சத்தங்கிட்ட ஏதாச்சும் தேவைப்படும்ல, அப்போ வருவீங்கல்ல அனு அப்படின்னு, அப்போ இருக்கு உங்களுக்கு.
என்ன வச்சிருக்க ஸ்பெஷலா?
ம், ஒன்றும் இல்லை, களிமண் சாப்பிட்றீங்களா?
மண்ணெல்லாம் வேணாம், அந்த பொண்ணை வேணா சாப்பிட்றேன். ஓய், என்ன மாமா சொன்ன டைலாக்கை கேட்டு சத்தமே வரல அங்கே சைட்லேருந்து? ஃப்ராடி வெக்க தானே பட்டுக்கிட்டு இருக்க. ம் சரி, வீடியோ கால் பண்ணு.
ம், அதெல்லாம் பண்ண மாட்டேன். நான் உங்கள் மேலே கோவமாக இருக்கேன்.
ஏன்டி கோவமா இருக்க?
என்ன காலையில் நான் என்ன சொல்ல வரேன்னே தெரியாமல் என்கிட்ட கோவப்பட்டு போனீங்களே, அதுக்கு தான் கோவமாக இருக்கேன்.
ம், யாரு நீ? நான் இப்போ நேரில் வந்த உடனே ரகு அப்படின்னு வளைஞ்சிட்டு வர்றது நீ தான் இருக்கும். நீ என் மேலே கோவமா இருக்கியா? அதுவும் இல்லாமல் உன்னை சமாதானப்படுத்துறதுல எனக்கு ஒரு விஷயமே இல்லை. அதெல்லாம் நான் உன்னை சமாதானப்படுத்திடுவேன்.
அதானே, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இந்த அணு கோவத்தை பற்றி உங்களுக்கு தெரிய வரும்.
ஆ, அப்புறம்
என்ன கிண்டல் பண்ணுறீங்க?
நான் எங்கடி கிண்டல் பண்ணேன்? சொல்லு சொல்லு.
நான் பேசுறதை இவ்வளோ பொறுமையெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்களே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஒரு முக்கியமான சர்ஜரி, அதுக்கான ப்ரிப்ரேஷன் போய்கிட்டு இருக்கு. அதுதான் அதை அப்படியே படிச்சுக்கிட்டே இருக்கேன்.
ஆ, படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? புரியல.
அதாண்டி படிச்சுக்கிட்டே அப்படியே உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கேன்.
அது எப்படி முடியும் படிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே?
அது என்னால் முடியும்.
ஆமாம் ஆமாம்.
ரகு வாடா.
யாரு?
ஆதி.
ம் சரி ஓகே, நான் ஃபோன் கட் பண்ணுறேன். பாய்.
ஏய் இருடி, போர் அடிக்குது.
ஆ அதானே நினச்சேன் அப்பமே சார் வெட்டியாக இருக்கிறதுனால தான் என்கிட்ட ஃபோன் பேசுகிறீங்கன்னு.
சத்தியமாக சர்ஜரி இருக்கு, அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் போய்கிட்டு இருக்கு.
நம்பிட்டேன்.
மச்சான். ம் வாடா. என்னடா ட்ரெஸ்லாம் மாற்றிட்டேன்? ஷிஃப்ட் இன்னைக்கு இங்கே தான் கண்டினியூ பண்ண போகிறேன்னு சொன்னேன். நீ என்ன ட்ரெஸ் மாற்றிட்டு நின்றுட்டு இருக்க? கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வீட்டு வரைக்கும் போக வேண்டியது இருக்குடா, நான் போயிட்டு வந்துடுறேன். ரேஷ்மாக்காவை தான் பார்த்து சொல்லலாம்னு போனேன். அவங்க மீட்டிங் இன்னும் முடியல, மீட்டிங்கில் தான் இருக்காங்க. அதனால தான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு போகலான்ட்டு வந்தேன். நீ ரேஷ்மாக்கா கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடு சரியா? மச்சான் என்னடா? உண்மையை சொல்லு, என்ன காரணம்னு. ஒரு வேளை இவனுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாலோ, அதனால தான் அவன் கேட்குறானோ. ஆனால் இவன் ஏன் இழிச்சுக்கிட்டே கேட்குறான்? மச்சான். டேய் பரதேசி, என்ன? ஷாலினியை தானே பார்க்க போற? இவனுக்கு எப்படி தெரியும்? கன்ஃபார்ம் அவள் தான் சொல்லியிருக்கான். இந்த அரலூசுக்கு வேறு வேலையே இல்லை, எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி அப்டேட் பண்ணுறதே ஒரு வேலையை வச்சுக்கிட்டு இருக்கு. ஏய் ஆமாடா, அவளை தான் பார்க்க போகிறேன். இப்போ என்ன? ஏய் பிடிக்கல பிடிக்கல, நான் வெறுக்கிறேன் வெறுக்கிறேன்னு சொல்லிட்டு 10 நிமிஷம் கூட ஆகல உன் பொண்டாட்டி வந்து போய் அதுக்குள்ள புன்னாடியே போற பத்தியா நீ? இதுதான் பிடிக்காத லட்சணம். ஏ லூசே, என்ன உளறிட்டு இருக்க? அவ வாமிட் பண்ணி தலை சுத்தி கீழே விழுந்துட்டாலாம். அம்மா ஃபோன் பண்ணாங்க, அதனால வீட்டுக்கு போறேன். இதை வாமிட் பண்ணி தலை சுத்தி கீழே விழுந்துட்டாளா? என்னடா சொல்ற? இப்போ எப்படி இருக்கான்? ஓகேவா? ம் ஓகே தான். நான் ஃபோன் பண்ணி பேசினேன். இருந்தாலும் அம்மா உடனே வீட்டுக்கு கிளம்பி வர சொன்னாங்க. சிவ நல்லா தான் இருக்கான், அம்மா பயப்படுறாங்க, அதனால தான் போகிறேன். மற்றபடி நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, அவன் மேலே நான் கோவத்தில் தான் இருக்கேன். டேய் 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 டேய், நீ ஃபாஸ்ட்டாக இருப்பேன்னு தெரியும், அதுக்குன்னு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வாடா? ஒரே நாள் தான்டாச்சி. ஆ அதுக்குள்ளே எப்படி குழந்தை உண்டாக முடியும்? என்னதான் இது சயின்டிஃபிக்கலாக நடக்காத ஒரு விஷயமானாலும் என் மச்சான் நடத்தி காமிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா. மச்சான் நீ அப்பா வைட்டியா? ஒரே நல்ல அப்பா வைட்டியாடா? ஏய் பரதேசி பரதேசி, உன் வாயிலிருந்து நல்ல வார்த்தையே வராதா? எங்கேருந்து தான் உன்னெல்லாம் பெத்தாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. எந்த நேரத்தில் தான் இங்கே வந்து தொலைஞ்சியோ? உன்கிட்ட போயிட்டு ஃப்ரெண்டா நம்பர் என் புத்தியும் செருப்பால் அடிக்கணும். இந்த உலகத்தில் எவ்வளவோ பேர் இருக்காங்க, ஆனால் உன் கிட்ட பற்றி சேர்ந்து இருக்க பத்தியா? எனக்கு இதுவும் தேவை, இதுக்கு மேலேயும் தேவை. மச்சான் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல மச்சான்.
ரகு என்ன சொல்கிறீங்க ரகு? அதுக்குள்ள ஆதி என்ன அப்பா வைட்டாங்களா?
ஆ ஆமாம், அதுக்குள்ள ஆதி அப்பா வைட்டான். ஷாலினி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. டேய் டேய், டேய், லூசு லூசு, யார்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்க? பைத்தியக்காரா பைத்தியக்காரா. அனு கிட்ட. ஐயோ என் மானத்தை வாங்காதடா, ஏன்டா இப்படி உயிரை வாங்குற? மச்சான் இது சந்தோஷமான விஷயம்தான், ஆனா இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகமாவே இருக்குடா. என்ன சந்தேகம்? அது எப்படி ஒரு நாள்ல அப்பா வாங்க முடியும்? விளங்காதவனே, கொஞ்சமாச்சும் அறிவுன்னு இருக்கா இல்லையா? அவ தலை சுத்தி கீழே விழுந்துட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னன்னா ப்ரெக்னெண்டா இருக்கோம் மண்ணாங்குட்டியா இருக்கான்னு கொதை வச்சுக்கிட்டு இருக்க. உன்கிட்ட வந்து சொன்ன பத்தியா, என் புத்தியும் செருப்பால் அடிக்கணும்டா, மரியாதையா போயிரு சொல்லிட்டேன். மச்சான் ட்ரீட் கேட்பன்றதுக்காண்டி இப்படி அவாய்ட் பண்ணக்கூடாது மச்சான். நான் ஒன்றும் அந்த அளவுக்குலாம் பெரிய ட்ரீட்லாம் கேட்க மாட்டேன். ஒரு 5000 ரூபாய்க்கு ட்ரீட் வச்சிரு போதும். எது ட்ரீட்டா? ஆ ஆமாம், அனு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொல்லி என்கிட்ட வாங்கி குடிச்சல.
ஓ இதெல்லாம் வேற நடக்குதாங்க? நீங்களும் சேர்ந்து குடிச்சிருக்கீங்க அப்படிதானே?
இல்லை இல்லை இல்லை, சும்மா சொன்னேன். அவனே மாட்டினியா? ஆமானோ, எனக்கு 2 பீர் வாங்கி கொடுத்தான், அவன் 4 பீர் குடிச்சான். டேய் சாவு.
ரகு, இதெல்லாம் வேற பண்ணிக்கிட்டு இருக்கீங்க போல எனக்கு தெரியாம, அப்படிதானே?
ஏய், நான் என்னைக்கு குடிச்சேன்? நீ வேற. நான் குடிக்கிறதா? எனக்கு அந்த ஸ்மெல்லே பிடிக்காது. ஐயோ கடவுளே. மச்சான், எனக்கு ஒரு டவுட்டு. நீ ஒரு டவுட்டும் கேட்க வேண்டாம். நீ ஷாலினியை பக்கம் தானே போறேன்னு கிளம்பு. ஷாலினியை பார்க்கறதுக்கு தான் கிளம்பணும். ஆனால் என்ன வம்பிழுத்துல, அதனால இந்த டவுட்டு நீ தான் கிளியர் பண்ணி ஆகணும். ஏதோ மாட்டி விட பிளான் பண்ணிட்ட. ம் ஆமாம் மச்சான் வேண்டாம். ம் எனக்கு வேணும். டேய். ம் அது எப்படி ஒரு நாள் அப்பா? ம் இது வரேன் அனு. டேய்.
ஆ சொல்லுங்கண்ணே.
ஃபோன் ஸ்பீக்கரில் இல்லை. ஃபோன் ஸ்பீக்கரில் இல்லைனாலும் பேசுறது கேட்கும்ல. அது எப்படி அனு, ஒருத்தனுக்கு குடிக்கவே மாட்டேன், குடிக்கிற பழக்கமே இல்லைன்னா அதோட ஸ்மெல் எப்படி தெரியும், அதோட டேஸ்ட் எப்படி தெரியும்? இதில் ஒரு வேக்குன்னு வரதை எப்படியே சொல்கிறாரு, எப்படி அது? அப்போ குடிச்சாதானே தெரியும்.
ஆமால.
டேய் விளங்காதவனே, அவசரத்துக்கு பிறந்தவனே, தயவு செஞ்சு வெளியே போயிரு, அடிச்சிருவேன். அனு மறந்துடாத இந்த கேள்வியை.
நீங்க சொன்னது கரெக்ட் தான்.
இப்பதான்டா சமாதானப்படுத்தினேன், எங்க இருந்துடா வருவேன் எனக்குன்னு? அவனே என்னைய வம்புக்கு இருக்கிற சாவு. ஏய், அவன் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கான், நீ உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க. நான் சும்மா சொன்னேன்டி, குடிக்கலாம் இல்லடி, சத்தியமா நம்பு. மச்சான் இப்பதான் 5000 ரூபாய்க்கு ட்ரீட் கேட்டேன், அதுவும் சரக்கு மட்டும்தான் வேணும்னா. ஏய் ஏன்டா, சும்மா ஒரு டைம் பாஸுக்கு பேசுனேன்டா, கொளுத்தி போடாதடா, அவ ஏற்கனவே கொலை வெறியில இருக்கா. மச்சான் சைடிஷ் வர தனியாக கேட்டல நீ? ம் 5000 ரூபாய் ஃபுல்லாக சரக்குக்கு மட்டும் அப்படிதானே? டேய் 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 ஏன்டா? என்னால் முடிச்சது. பாய் டாட்டா. நல்லாவே இருக்க மாட்டேடா நீலானா. ம் எனக்கு ஆல்ரெடி தெரியுமே, உன் கூட சேர்ந்தா எப்படி நல்லா இருப்பேன். டேய் தங்கச்சிம்மா அழுகுறான்னு நினைக்கிறேன், அது இங்கே கேட்குது, நீ அங்கே ஹேண்டில் பண்ணு. பாய். மவனே உனக்கு இருக்குடி. இப்படியே கொல்லாம கொல்லுவான் கோவக்காரி. எத்தனை சாரி சொன்னாலும் கேட்க மாட்டான். ஏதோ இவளுக்கு மட்டும்தான் கோவம் வரும்ன்ற மாதிரி பிஹேவ் பண்ணுவா. சிவா மட்டும் பேசுவா 1008 பேச்சு. வராத பாரு. ஐயோ பேசுடா, என்ன கண்டுக்காம போயிட்டா? ஓய் பொண்டாட்டி. ஐயோ பக்கத்தில் பக்கத்தில் ஒரு ஆர்வத்தில் பொண்டாட்டின்னு கூப்பிட்டுட்டேன், என்ன சொல்றது? ஐயோ.
ஹலோ.
ஆ ஐடியா. ஆ ஹலோ பொண்டாட்டி, இங்கே பாரு, நீ கோவமா இருக்கன்னு தெரியுது. அதுக்காண்டி நான் என்ன பண்ணுறது? எத்தனை வாட்டி தான் சாரி கேட்குறது? இங்கே பாரு கோவக்காரி, கோவப்படும் போது ரொம்ப அழகாக இருக்கேன்னு நிறைய வாட்டி சொல்லிட்டேன். இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறமா நான் பொறுப்பு இல்லை நடக்க போகிறதுக்கு.
ஹலோ.
அட ரேஷ்மா, நீங்கள் எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா?
அப்போது நான் வந்ததை நீங்கள் பார்க்கல, இதை நான் நம்பணும் அப்படி தானே? ம்
ஆமாங்க, சத்தியமாக நீங்கள் வந்ததை நான் பார்க்கல. நான் ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தேன்னா அதான் உங்களை கவனிக்கல.
ஃபோனா?
ஆ ஆமாம், இதோ கையில் இருக்கே.
ம்.
ம், ஃபோன் தான். படி தப்புச்சண்டா சாமி.
நீங்கள் ஃபோன் பேசுகிறீங்க, இதை நான் நம்பணும் அப்படி தானே?
ஆமாங்க, சத்தியமாக ஃபோன் தான் பேசினேன். நான் ஏதோ உங்களை பார்த்து பொண்டாட்டின்னு கூப்பிட்ட மாதிரி திரும்பி பார்த்துக்கிட்டு ஹலோங்கிறீங்க. ஏன் ஆசையாக இருக்கா கூப்பிடணுன்னு?
தேவையில்லாமல் பேசாதீங்க.
சரி, கழுத்து ரொம்ப வலிக்குது, இந்த சைடு வரீங்களா?
எனக்கு வேலை இருக்குது.
ஆனால் எனக்கு வேலை இல்லைங்க, ப்ளீஸ் ஒரு 10 நிமிஷம்.
உங்களுக்கு வேலை இல்லைன்னா நான் என்ன பண்ணணும்?
ஒரு 10 நிமிஷங்க பேசிட்டு போயிடுவேன். Please please please.
கெஞ்சாதீங்க, வரேன்.
ச்சே, என் பொண்டாட்டிக்கு என் மேலே இவ்வளோ பாசம்.
என்ன சொன்னீங்க?
ஃபோனில் இருக்க பொண்டாட்டிக்குங்க, ஃபோனில் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கேன். அதான் நான் அப்புறம் பேசுகிறேம்மா, ஃபோனை வைக்கிறேன்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ எதுக்கு தேவையில்லாமல் ஃபோன் பேசுகிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? சும்மா ட்ராமா க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே என்ன? என்ன வேணும் உங்களுக்கு?
ஆமாம், தேவையானது கேட்டால் அப்படி தூக்கி கொடுத்துருவீங்க. சும்மானா என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்க வேண்டியது, கேட்டால் அப்புறம் ஊன்னு முறைக்க வேண்டியது. அப்புறம் எப்படி மனுஷன் பேசுவானா? எப்போ மாதிரி முறைச்சிக்கிட்டே இருந்தால் என்ன பண்ணுறது?
என்னது மனசுக்குள்ளேயே முன்னிங்கிட்டு இருக்கீங்க? வாய் திறந்து வெளியே பேசினாதானே கேட்கும்.
கேட்டால் கொடுத்துருவீங்களா?
ஹலோ, என்னது?
அதான் தெரியுமே. சரி ஓகே, என் மேலே தான் தப்பு. இப்போ எதுக்கு என்கிட்ட கோவமாக இருக்கீங்க நீங்கள்? கான்ஃபரன்ஸ் ரூமில் பேசினது அது ப்ரொஃபஷ்னல். அந்த டைமில் எனக்கு அப்படி பேசணும்னு தோணுச்சு, பேசினேன். அதுக்காண்டி நீங்கள் இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. உங்களுக்கு ஒரு நியாயம், ரகுக்கு ஒரு நியாயமா? ரகுவை மட்டும் சொன்னீங்க ப்ரொஃபஷனலாக நடந்துக்கோ ரகு அப்படின்னு. அப்போ நீங்களும் அப்படி தான் நடந்துக்கணும். நான் இந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற ஒரு எம்ப்ளாயியாக அந்த இடத்துல நான் ஷவுட் பண்ணேன், என்னுடைய வாய்ஸை என்னன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், என்னுடைய ஒப்பீனியன், அவ்வளோதான். அதுக்காண்டி இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போனால் நான் என்ன பண்ணுறதா?
அதுக்குன்னு இப்படி தான் பொதுவாக நின்றுக்கிட்டு பொண்டாட்டின்னு கூப்பிடுவாங்களா?
எனக்கு மட்டும் என்ன ஆசையா? பெட்ரூமில் கூப்பிடணும் தான் ஆசை, அதை நீங்கள் ஒத்துழைக்க மாட்டீங்களே.
ம்,
ஏங்க சும்மா சும்மா மறைக்காதீங்க, நான் ஒன்றும் குழந்தை இல்லை. சொல்லப்போனால் எனக்கே குழந்தை பிறக்கிற வயசாயிட்டு இப்போ மட்டும் மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க சின்ன பிள்ளை மாதிரி. ரேஷ்மா, நான் தான் சாரி கேட்குறேன்ல, ஏன் ரேஷ்மா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க?
என்ன?
எனக்கு நீங்கள் தானே சொன்னீங்க ரகு நீ இப்படி பிஹேவ் பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு, ப்ரொஃபஷ்னல் வேறு பர்சனல் வேறுன்னு. அப்போ ஏன் நான் பேசுனதை நீங்கள் பர்சனலாக எடுத்துக்கிறீங்க? நீங்கள் அப்போது அதை ப்ரொஃபஷ்னலாக தானே பார்க்கணும். இப்படி என்கிட்ட கோவப்படுறது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்கள்? வெளியே போனாலும் நீங்கள் பேச மாட்டீங்க, உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் ஏன் வந்தீங்கன்னு விரட்டுறீங்க, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறீங்க. இப்போது என்ன தான் பண்ணணும் சொல்லுங்கள்?
ஏதோ நான் 10-15 நாள் பேசாத மாதிரி பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். 2 மணி நேரம் தானே பேசாமல் இருக்கேன்.
உங்களுக்கு வேணால் அது 2 மணி நேரமாக தெரியலாம், எனக்கு ஏதோ ரொம்ப நாள் மாதிரி தான் தெரியுது. அட்லீஸ்ட் ஒரு பார்வையாச்சும் பார்த்துட்டு போகலாம். சும்மா மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு அப்படி இப்படின்னு போனால் மனுஷனுக்கு கஷ்டமாக இருக்குமா இருக்காதா?
இங்கே பாருங்கள், நான் கோவெல்லாம் படல. எனக்கு ஒரு சின்ன மைண்ட் அப்செட் அவ்வளோதான். மற்றபடி உங்கள் மேலே கோவம்லாம் இல்லை. லூஸ் மாதிரி ஏதாச்சும் யோசிச்சுக்கிட்டு இருக்காம வீட்டுக்கு கிளம்பி போங்க, நேரமாச்சு. நாளைக்கு காலையில் சர்ஜரி 8:30க்கு. நான் அட்மின் மூலியமாக இன்ஃபார்ம் பண்ணிடுவேன்.
8:30க்கா? ரகு ஓகே சொல்லிட்டாரா?
ரகு கிட்ட தான் பேச போகிறேன். அதுக்குள்ளே தான் நீங்கள் கூப்பிட்டு வச்சு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. வழியை விடுறீங்களா?
ஓ அப்படியா? நான் கூட நீங்கள் 2 மணி நேரம் என்கிட்ட பேசலையா? நான் கூட எங்கே நீங்கள் என் மேலே உண்மையாக தான் கோவமாக இருக்கீங்களோன்னு நினச்சிட்டேன். ஆனால் நீங்கள் என் மேலே கோவப்பட மாட்டீங்கன்னு என் மனசு சொல்லுச்சு. இருந்தாலும் இந்த புத்தி கேட்க மாட்டேங்குது. இந்த புத்தி உங்களை தப்பாக நினைக்குது ரேஷ்மா. இந்த புத்தி நமக்கு வேண்டாம், மனசு மட்டும் போதும்.
உங்களுக்கு நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன், ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி தனியாக பேசுகிற வேலை வேண்டான்னு சொல்லி.
என்னைக்காச்சும் ஒரு நாள் இது பெரிய இஷ்யூ ஆக போகுது. அன்னைக்கு பாருங்கள், என்னுடைய சுயரூபம் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க.
ரேஷ்மா, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க.
காலையிலேருந்து இந்த சாரியை தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். காலையிலேருந்து 10 வாட்டியாச்சும் சொல்லிட்டீங்க. போங்க ஹாஸ்பிட்டலில் வந்து.
ஹாஸ்பிட்டலில் கட்டிக்க போகிற பொண்ணை பார்க்கக்கூடாதுன்னு எதனா ரூல்ஸ் இருக்கா என்ன? விட்டா இவையில ரூல்ஸ் அமைப்பா போல.
என்ன யோசனை?
ஒன்றும் இல்லையே, ஒன்றும் இல்லை. சரி, எனக்கு ஷிஃப்ட் முடிஞ்சிட்டு நான் கிளம்புறேன்.
உங்களுக்கு ஷிஃப்ட்டு மார்னிங்கே முடிஞ்சிட்டு. நீங்கள் தான் எதுக்கு வெயிட் பண்ணுறீங்கன்னே தெரிய மாட்டேங்குது. நான் உங்களை 2:30க்கு மட்டும்தான் வர சொன்னேன். ஆனால் சார் மார்னிங் ஷிஃப்ட் முடிஞ்சதுலேருந்து அப்படியே தான் இங்கே நின்றுட்டுருக்கீங்க. நாளைக்கு சர்ஜரி இருக்குது, போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாக வாங்க போங்க.
ஓகே ஓகே, சரி போயிட்டு வரேன்.
ம், பாய்.
நாளைக்கு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன். உங்கள் வீட்டுக்கே வந்து அதை ரிவீல் பண்ணுவேன். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் தான் இந்த முடிவு எடுத்தேன். நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு வந்து அந்த சர்ப்ரைஸை நான் ரிவீல் பண்ணுவேன். சரியான கோவக்காரி, சிட்டு முஞ்சி சிட்டு முஞ்சி, எப்போ பாரு உடனே முஞ்சி வச்சுட்டு சுற்றிக்கிட்டு இருக்கான். சிவலை எப்படிடா நீ லவ் பண்ண? சிவலை ஏன்டா நீ லவ் பண்ண? என்னமோ ஆனால் இருக்குது, அதுதான் தெரிய மாட்டேங்குது. எவ்வளோ கோவப்பட்டு திட்டினாலும் ஏதோ நம்மளை கொஞ்சிற மாதிரியே கேட்குது. அது எப்படிடா உனக்கு மட்டும் வித்தியாச வித்தியாசமாக கேட்குது? மானங்கிட்ட மனசே. ஏய் பார்த்து போடா, வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணு.
எங்கே போகிற? ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யாமல் வெளியே எங்கே போகிற?
அதான் சர்ஜரியிலேருந்து தூக்கியாச்சு, அப்புறம் என்ன புதுசாக கேள்வி கேட்டுட்டு இருக்கேன் வந்து.
நான் ஆதிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் ரகு.
ரகு கொஞ்ச நேரம் அமைதியாக இருடா. நான் ஏன்டா அமைதியாக இருக்கணும்? நான் ஏன் அமைதியாக இருக்கணும்?
ரகு, நான் ஆதிக்கிட்ட தான் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன், அவன் எங்கே போகிறான்னு சொல்லிட்டு.
அதான் வெளியே அனுப்பாத குறைய மொத்தமாக வெளியே அனுப்பிட்டீங்களே, இதுக்கு மேலே வெளியே போனால் என்ன, வெளியே போகலைன்னா என்ன? அதனால தான் பதில் சொன்னேன்.
தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்க ரகு, உன்கிட்ட பேசலை ரகு நான்.
என்கிட்ட பேசாம தான் நீ என் கேபினில் வந்து நின்றுட்டுருக்கியா நீ? சாரி மேம், நீங்கள் மேம்னு கூப்பிட சொன்னீங்களே மேம், நீங்கள் என்னோட கேபினில் நின்றுட்டுருக்கீங்க. ஸோ என்ன விஷயம்னு நீங்கள் தான் சொல்லணும்.
ரகு, என்கிட்ட ஏன் இவ்வளோ கோவப்படுற நீ? நான் பண்ணது தப்புன்னு நினைக்கிறியா நீ?
மச்சான் கொஞ்ச நேரம் அமைதியாக இரு. நீ வேணா மூடிக்கிட்டு இரு, என்னால் அமைதியாக இருக்க முடியாது.
இப்போ என்ன பண்ணணும்னு நினைக்கிற நீ? என்ன பண்ணணும்னு நினைக்கிற சொல்லு.
நீ பண்ணது கரெக்டுன்னு நினைக்கிறியா ரேஷ்மா நீ? ஓ சாரி, ரேஷ்மான்னு சொல்லிட்டேன். மேம் மேம் நீங்கள் பண்ணது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா மேம்? சொல்லுங்கள் மேம். அத்தனை பேர் முன்னாடி அப்போ தான் ஒருத்தர் புதுசாக வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு, அதுவும் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணி அவர் முன்னாடி இப்படி இன்சல்ட் பண்ணால் நாளைக்கு இவருக்குன்னு என்ன மரியாதை மேம் இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கும்? சொல்லுங்கள் மேம். நீங்கள் வார்ன் பண்ணது தப்பு இல்லை மேம், ஆனால் தனியாக கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்கணும், அதுதான் தப்புன்னு சொல்கிறேன் மேம்.
அப்போ நான் தான் தப்பு பண்ணேன்னு சொல்றியா ரகு நீ?
ஆமாம்.
ரகு,
இதுவே இந்த இடத்துல ராம்குமார் இருந்தா நீ இப்படிதான் முடிவெடுத்திருப்பியா?
ரகு என்ன சொன்ன நீ? என்ன சொன்ன நீ? என்ன சொன்ன? ராம்குமார் இருந்தா இந்த இடத்துல நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணி முடிவெடுத்திருப்பேன்னு நீ சொல்கிற, அப்படிதானே? உன்கிட்ட தான் கேட்குறேன், பதில் சொல்கிறா.
உன்கிட்ட தான் கேட்குறோம் ரகு, பதில் சொல்லு. என்னை இவ்வளோ கேவலமாக யாராலையும் பேச முடியாது ரகு. நான் என் ஒர்க்குக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதை கொடுத்து, என் ஒர்க்குக்கு நான் எப்படி வேலை செய்யணுமோ அதை மட்டும்தான் நான் பேஸ் பண்ணி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல ஆதி இல்லாமல் வேற யார் இருந்திருந்தாலும் நான் இந்த முடிவு தான் ரகு எடுத்திருப்பேன்.